kalla sarayam முதல்ல சாராயமே கிடையாது, எத்தனால் கலந்த ஒரு பச்சை தண்ணி.
இல்லை, பச்சை தண்ணியில் கலக்கிறான், சுடு தண்ணியில் கலக்கிறான், கஞ்சி தண்ணியில் கலக்கிறான்.
ம்.
எதை கலந்தான், அது எப்படி அவர்கள் கைக்கு வந்தது?
ம்.
இன்னொன்று மிகப்பெரிய இதில் ஒரு ஒரு மர்மம், சின்னதுரை பல இடங்களுக்கு சப்ளை பண்ணுறது. எப்படி பெரும்பான்மையான பறையர் பகுதியில் மட்டும் விஷம் கலக்கப்பட்டது? ஏன்டா இது வந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் வந்தது, அதுக்கு சொல்லுங்களான்னா தண்ணியில் ஊற்றுனாரு, சுடு தண்ணியில் ஊற்றுனாரு, கஞ்சி தண்ணியில் ஊற்றுனாரு. இதுக்கு சிபிசிஐடி விசாரணை இவ்வளவு நாள் பண்ணுங்கிறாங்க. வியாபாரத்துக்காக நீ கலந்தியா, இல்லை இதில் ஏதாவது ஒரு சதி திட்டம் இருக்கா? இந்த மாதிரி அரசாங்கங்கள் அவங்க ஒரு பாலிசி வச்சிருப்பாங்க. இது அது இல்லைங்க, இது இதாங்க, இது இல்லைங்க, அது அதுங்க. எத்தனாலோ மெத்தனாலோ தயாரிக்கப்படுகிற பொழுது ஏற்படும் கழிவுகளை அந்தந்த ஃபேக்டரிஸ் வந்து அவங்களா டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. அந்த ஃபேக்டரிஸ் ஆக்டில் இன்ஸ்பெக்டர் இருப்பார்ல, அவங்க முன்னிலையில் தான் அது வந்து அழிக்கப்படல, டெஸ்ட்ராய் பண்ணணும். அந்த கழிவை அவங்க பார்க்கணும். அரசாங்கம் தப்பு பண்ணுச்சு. அப்போ தான் செய்த தவறை மறைப்பதற்கு ஒரு பத்து லட்ச ரூபா தராங்க. அந்த ஊர்லேருந்து தோண்டி எடுக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுது. என்ன புகார்னா, இந்த பாவியும் கள்ளச்சாராயத்தை குடிச்சான் செத்தான், நாங்கள் பொச்சிட்டோம், அதால் நிவாரணம் வேண்டி எங்களுக்கும் அந்த நிவாரணம் கிடைக்கணும். அரசு தடை செய்யப்பட்ட இந்த மாதிரியான மது வகைகளை குடித்தா மூணு மாத சிறை தண்டனை, ஆயிரம் ரூபாய் அபராதம்னு சட்டம் இருக்கு. சட்டத்தின் முன்னால் குற்றவாளியாக வரையறுக்கப்பட்ட ஒருவருக்கு நம்ம பத்து லட்சம் கொடுக்கறது எப்படி சரி? சார், ஒரு வீட்டில் ரெண்டு மூணு புள்ள இருக்கான் சார். அப்பா வந்து சாராயம் குடிச்சு செத்துட்டான். ஒரு மூணு புள்ள ஆளுக்கு என்ன பண்ணுவான், ஆளுக்கு ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் முதல்ல பிரிடா, என் பங்கு பிரிடா, பிரிச்சுட்டு அந்த காசை எங்கே எடுத்துங்க வைப்பான்றீங்க?
திரும்ப ஒயின் ஷாப்புக்கு தான் போவோம். குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ரொம்ப நாளாச்சு நினைக்கிறேன் நம்மளோட நேர்காணல் நடந்து.
ஆமாம். ம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய விவகாரம் அப்படிங்கிறது பல கோணங்களில் பல பிரச்சனைகளாக மாறிட்டு இருக்கு தினந்தோறும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக ஒரு ரிசல்ட் ஒன்று வந்திருக்கு. அந்த கள்ளச்சாராயம் முதல்ல சாராயமே கிடையாது, மெத்தனால் கலந்த ஒரு பச்சை தண்ணி அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பச்சை தண்ணியை வாங்கி குடிக்கக்கூடிய அளவுக்கு அங்கே மக்கள் வந்து முட்டாளாக இருந்தாங்களா அப்படிங்கிறத தாண்டி பச்சை தண்ணியை கலந்து விற்கிற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் பேசப்படுது. என்ன?
இல்லை, பச்சை தண்ணியில் கலக்கிறான், சுடு தண்ணியில் கலக்கிறான், கஞ்சி தண்ணியில் கலக்கிறான்.
ம்.
எதை கலந்தான், அது எப்படி அவர்கள் கைக்கு வந்தது?
ம்.
சி, ஒரு மாவட்டத்திலிருந்து இந்த மொலாசிஸ்லேருந்து தயாரிக்கிற அந்த ஸ்பிரிட்டாக இருக்கட்டும், இல்லை ஆல்கஹால் லிக்விட் ஃபார்மில் இருக்கட்டும், மெத்தனாலாக இருக்கட்டும் எத்தனாலாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கிளம்புதுன்னு வச்சுங்க.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காஞ்சிபுரத்துலேருந்து திருச்சி மாவட்டத்துக்கு கிளம்புதுன்னு வைப்போம். அப்போது திருச்சி மாவட்டத்துலேருந்து காஞ்சிபுரம் கலெக்டருக்கு இந்த மாதிரி இந்த ஃபேக்ட்ரிலேருந்து இந்த பொருளை நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லணும். அவங்க அதுக்கு பர்மிஷன் கொடுத்து அதுக்கு ஒரு தாசில்தார் வச்சுருப்பாங்க கலெக்டரு கீழே.
ம்.
அவங்க வந்து அதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்து அதுக்கு ஒரு அவுட் பாஸ் போட்டு போலீஸ் பாதுகாப்போட எந்த ரூட்டில் போகணும். இப்போ திருச்சிக்கு காஞ்சிபுரத்துலேருந்து திருச்சி போகிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு நாலஞ்சு ரூட் இருக்கும்னு வச்சுங்க.
ஆமா.
ஆனால் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற அந்த சொல்கிற ரூட்டில் தான் அந்த வண்டி போகணும். போன உடனே அங்கே திருச்சி மாவட்ட கலெக்டரேட்லேருந்து ஒருத்தர் வந்து காஞ்சி மாவட்ட கலெக்டரேட்டில் வச்ச சீலு மற்ற விவகாரங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து ஓப்பன் பண்ணி அவரும் அந்த கம்பெனிக்குள்ளே வச்சுட்டு ஒரு ஒரு சீல்டு அறையில் சீலை வச்சுட்டு வந்துடணும். இப்போ ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் வந்து இத்தனை ஆயிரம் லிட்டர் மதுபானம் தயாரிக்க போகிறோம், அதுக்கு இவ்வளோ எத்தனால் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவர் எடுத்து கொடுத்துட்டு திருப்பியும் சீலை வச்சு போயிடுவார். இப்போ நீங்கள் எந்த பொருள் தயாரிக்கிற போதும் அதில் வந்து ஒரு கழிவு இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் கழிவை? இப்போ டீ போடுறோம், டீ தூள் கழிவு, நம்ம என்ன பண்ணுவோம்? அதை
அத ஒரு பக்கெட்ல எடுத்து போட்டுட்டு அத கொண்டு போய் குப்பையில போட்டுருவோம்.
அதான் வேஸ்ட்டு குப்பைன்னு போட்டுருவோம். எத்தனாலோ மெத்தனாலோ தயாரிக்கப்படுகிற பொழுது ஏற்படும் கழிவுகளை அந்தந்த ஃபேக்ட்ரிஸ் வந்து அவங்களா டெஸ்ட்ராய் பண்ண முடியாது.
ம்.
இத்தனை லிட்டர்ல மெத்தனால் தயாரித்தோம், இல்லை இத்தனை லிட்டர் எத்தனால் தயாரித்தோம், இதில் வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாக ஒரு கணக்கு இருக்கும்ல, இவ்வளோ கழிவு வரும்னு.
ஆமா.
அந்த கழிவு அந்த ஃபேக்ட்ரிஸ் ஆக்டில் இன்ஸ்பெக்டர் இருப்பார்ல, இல்லை அந்த அதிகாரி இருப்பார்ல யாராவது, அவங்க முன்னிலையில் தான் அது வந்து அழிக்கப்படணும், டெஸ்ட்ராய் பண்ணணும்.
ம்.
அந்த கழிவை அவங்க பார்க்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கழிவு கூட வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிறது சட்டம்.
டேஞ்சரஸ். ம்.
ஏன்டா இது வந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் வந்தது, அதுக்கு சொல்லுங்களான்னா தண்ணியில் ஊற்றுனாரு, சுடு தண்ணியில் ஊற்றுனாரு, கஞ்சி தண்ணியில் ஊற்றுனாரு. இதுக்கு ஒரு ஆய்வு தேவையில்லை. ஏய் கண்ணுக்குட்டி என்னடா பண்ண அப்படின்னா அவன் சொல்லிட்டு போகிறான். இப்போ பிரச்சனையே நீ என்னன்னா, வாசனைக்கு அந்த சாராயம், இது காய்ச்சின சாராயம், போதைக்கு இல்லை அந்த குவான்டிட்டியை அதிகரிப்பதற்கு மெத்தனால் கலந்து தான் கொடுத்துருக்காருன்னு இது எல்லாருக்குமே தெரியும்.
ம். அங்க காய்ச்சினது. ம்.
வெரி ஃபர்ஸ்ட் டேவே எல்லாரும் சொல்லிட்டான். இப்போ மெத்தனாலை கலந்தது சின்னதுரையா, அந்த ஹோல்சேல் வியாபாரியா, இல்லை ரீட்டைல் வியாபாரியான அந்த கோவிந்தராஜாங்கிறது தான் பிரச்சனை. இதுக்கு சிபிசிஐடி விசாரணை இவ்வளவு நாள் பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு இந்த ஏன் மக்கள் வந்து டாஸ்மார்க் இருக்கிற போது கள்ளச்சாராயத்தை நாடி போகிறாங்க அப்படின்னு இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கழிச்சு நம்ம அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
ம்.
வெரி ஃபஸ்ட்டு டே நான் சொன்னேன், இது வந்து பிராந்தி இருக்குது, டாஸ்மார்க் சரக்கு இருக்குது, ஏன் அங்கே வந்து நாடி போகிறாங்கன்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல ஐயாயிரம் கோடி பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னீங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணுவீங்க? ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஏற்றுவீங்க. மற்றபடி இன்னொரு டெக்னிக் வந்து அந்த பிராந்தியில் இருக்கிற ஆல்கஹால் பவரை கொஞ்சம் குறைச்சிட்டா ஒரு குவார்ட்ரு வாங்கி குடிக்கிறவன் இல்லைன்னா எறும்பு கட்சி மாதிரி கூட இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு குவார்ட்டரை வாங்கி குடிப்பான்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மினிமம் ஒரு முந்நூறுரூவா உங்களுக்கு கல்லா கட்டும், உங்களோட வியாபாரம் பெருகும்.
டபுள் ஆகும்,
எல்லாரும் அந்த மாதிரி குடிச்சிட போகிறதில்ல. வாங்குறவன் எல்லாருமே முந்நூறுரூவாய்க்கு குடிச்சிருவான்னா அவன் அவன் வீட்டில் தொட போட்டு மிஞ்சிடாது, வீட்டில் காசு கொடுக்கலாம்.
கண்டிப்பாண்ணே. ம்.
அப்போ ஒரு சிலர் அந்த மாதிரி குடிச்சிருவாங்க. அப்படி குடிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய டார்கெட் நிறைவேற்றப்படும்னு முத நாளே சொன்னோம். இத்தனை நாள் கழிச்சு. ஆனால் இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, தமிழக அமைச்சரவையில் ரெண்டு பேர் உண்மையை பேசியிருக்காங்க. முதல்ல பேசுனது பிடிஆர், அந்த தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ் அவர் தான் பேசினார்.
ம்.
டாஸ்மாக் லீக்கேஜை முப்பதாயிரம் கோடியை பதுக்குனதை அவர் தான் பேசினார்.
ஆமாம்.
ரெண்டாவதாக தமிழக அமைச்சரவையில் ஒரு உண்மையை பேசுகிறவர், ஆமாம் உண்மைதான், நாங்கள் விற்கிற சாராயத்தில் அந்த பவரை கொஞ்சம் இலகுவாக்கிட்டோம், கொஞ்சம் குறைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு அமைச்சர் உண்மையை ஒத்துன்னு இருக்கார்.
ம்.
உண்மையை சொன்ன மகராசனை போய் இன்றைக்கி வந்து ட்ரோல் மெட்டீரியலாக போட்டு எல்லாரும் அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது நமக்கு வருத்தம் அளிக்கிறது. ஒரு ஆளாவது உண்மையை பேசுகிறார் இந்த விஷயத்தில். அப்போது இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொல்லுது? தண்ணியில் கலந்தான். ஐயோ தண்ணியில் கலந்தான், அதில் கலந்தான், இதில் கலந்தான், எப்படி கலந்தான், ஏன் வந்தது, எப்படி வந்தது, அதுதான் அரசாங்கத்துக்கிட்ட எல்லாரும் கேட்கறது. இன்னொன்று மிகப்பெரிய இதில் ஒரு ஒரு மர்மம், விலகாத மர்மம், சின்னதுரை பல இடங்களுக்கு சப்ளை பண்ணுறவர், அவர்கிட்ட இருந்து தான் கொஞ்சம் சரக்கை இவர் வாங்கின்னு வந்ததாக சொல்கிறாங்க.
கண்ணுக்குட்டி.
ஆமாம்.
ம்.
அப்போது எப்படி பெரும்பான்மையான பறையர் பகுதியில் மட்டும் விஷம் கலக்கப்பட்டது, இல்லை இந்த எத்தனால் மெத்தனால் கலக்கப்பட்டதுங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
ம். ம்.
அந்த கேள்வி பலதரப்பட்ட மக்களால் எழுப்பப்படுகிறது. அந்த ஊரில் இருக்கணும்னு சொல்கிறான். ஐயோ எப்படி அது இங்கே மட்டும் வந்து வந்ததுன்னு கேட்குறாங்கல்ல. அதற்குண்டான விளக்கத்தை அரசு இதுவரை சொல்லவே இல்லை.
ம்.
அட்லீஸ்ட்டு நீங்கள் இதில் போய் கண்டுபிடிச்சி மையெல்லாம் போட்டு கண்டுபிடிக்க வேணாம். அவன் கண்டுக்கிட்டு கேட்டிருந்தாலே சொல்லியிருப்பான், டேய் நீ கலந்தியா அந்த ஆள் கலந்தானாடா, வியாபாரத்துக்காக நீ கலந்தியா, இல்லை இதில் ஏதாவது ஒரு சதி திட்டம் இருக்கா அப்படின்னு தெரியறதுக்கு அவங்ககிட்ட கேட்டாலே தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
அப்போ அரசாங்கம் இது வரைக்கும் இதை சொல்ல மாட்டேங்குது. காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு சஸ்பெக்ட்ஸ், நாம ஏன் அதை மலம்னு கூட சொல்ல வேணாம், ஏதோ ஒரு சஸ்பெக்ட்ஸ், அதாவது சந்தேகத்திற்குரிய பொருள் ஒரு டேங்கில் இருக்குது.
ம். இது ஒரு கழிவு. சரி. ம்.
உடனே அது வந்து அந்த சமையல் பண்ணுறாங்க. சமையல் பண்ணி அந்த சமைக்கிற போதே த அந்த தண்ணியை பயன்படுத்துகிற போது ஒரு துர்நாற்றம்.
ஸ்மெல் வருது, ம்.
ஏங்க ஒரு சாக்கடை தண்ணிக்கும் ஒரு மலம் தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாது. வீட்டில் சாமான் கழுவுற ஒரு சாக்கடை தண்ணி போகுது, அதுக்கும் மலம் கலந்த தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்போ இதில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சமைச்ச சமையலை பள்ளம் தோண்டி புதைச்சிட்டதா அங்கே வேலை செய்கிறவங்க பேட்டி கொடுத்ததை பார்த்தோம். இப்படி இருக்கிற நிலையில் இந்த மாதிரி சஸ்பெக்ட்ஸ் இருக்கிற எஸ்பி கலெக்டர்லாம் வராங்க. கலெக்டர் அம்மா என்ன சொல்கிறாங்க, அது வந்து ஒரு பாதி முட்டை ஓடு, அதை எடுத்து போட்டோம் அப்படின்ட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு பாதி முட்டை ஓடு இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். ஒரு ஸ்கூலில் ஒரு பிடி வாத்தியார் இருப்பார், இல்லை ஒரு அசிஸ்டன்ட் ஹெச்எம் இருப்பார். ரெண்டு பேரும் ஏறி போய் அந்த மா அது அது ஒன்றும் பெரிய டேங்க்கும் இல்லை, ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி டேங்க் இல்லை, படிக்கட்டில் ஏறி அவன் மயக்காஞ்சி செத்துற போறாயான்னு சும்மா ஸ்டூலை போட்டு எட்டி பார்க்குற அந்த டேங்க்கு தான் அது.
ஸ்கூல் டேங்க் தான்.
ஸ்கூல் டேங்க், சின்ன டேங்க், இப்போ தர டேங்க் அது.
ம். ம். ஆ சரி.
அதில் ஏறி பார்த்தவருக்கு இது முட்டை ஓடா இல்லை வேறு ஏதோ ஒரு கழிவா அப்படின்ற அறிவு அவருக்கு இருக்காது. ஒரு முட்டை ஓடை தான் அந்த எச்எம்ஏ தூக்கி அதை கடாச்சிட்டு, ஏய் க்ளீன் பண்ணுங்கப்பா, ப்ளீச்சிங் பவுடர் க்ளீன் பண்ணுங்க, வேறு தண்ணியை ஊற்றுங்க அப்படின்னு அவரே முடிவு எடுத்திருப்பார்ல. ஏன் அவர் அதை செய்ய மறுத்தார்? அவர் மலத்தை கூட அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அவருக்கு என்ன பயம் வந்திருக்கும்? நம்ம வந்து இதை மறைச்சி கிரிச்சி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா நமக்கு தேவையில்லாத, நமக்கு வாத்தியார் வாத்தியார் ஒருத்தர் ரெண்டு பேர் நமக்கு ஆகாதக்கிறான், அவன் போட்டு கொடுத்துட்டான்னு வச்சுக்க, இந்த ஆள் மலம் இருந்தது இந்த ஆளே கழுவி மறைச்சிட்டான் அப்படின்னு புகார் கொடுத்தா நாம் பாதிக்கப்படுவோம், நமக்கு எதுக்கு வம்பு, நாம் வந்து கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் புகார் பண்ணுறோம்னு கொடுத்துட்டாருங்க.
ம். ம்.
அப்போது வந்த கலெக்டர் இது ஓடுன்னு மறைக்குது. மறைச்சதோடு இல்லாமல் அந்த டேங்கியே இடித்து நிறைவு பண்ண, ஒரு கொலை நடந்தால் அந்த ஸ்பாட்டை வந்து சுத்தமாக கழுவி கழுவி பெருகி கிருகி சென்ட்டை கிட்ட போட்டு விட்டு போகிற மாதிரி அந்த அம்மா பண்ணிட்டாங்கல்ல. அரசாங்கத்தின் பாலிசி இதுதான். நீங்கள் இப்போ இடையில இன்னொரு ஊரில் இந்த மாதிரி மலம் கலக்கப்படுறதா சொல்லப்பட்டது.
ம்.
உடனே என்ன சொல்லிட்டாங்க, அது சாணி விரட்டி காஞ்ச சாணியை தாந்து ஏதோ காக்கா ஏதோ ஒன்று போட்டுடுச்சு, அது மலம் இல்லை அப்படின்னு சொல்ல வச்சாங்க. அதே மாதிரி வேங்கை வயல் நமக்கு தெரியும்.
வயல்.
இந்த மாதிரி அரசாங்கங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க ஒரு பாலிசி வச்சுருப்பாங்க. வச்சுட்டு இது அது இல்லைங்க, இது இதாங்க, இது இல்லைங்க, அது அதுங்க, இவங்களுக்கு வேண்டாத, இவங்களை இவங்களுக்கு தேவைப்பட்டால் இது இல்லைங்க அதுங்க அது அப்படின்னு சொல்லி முடிக்கிற பழக்கம் அரசாங்கத்துக்கு இருக்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் வந்து அந்த பதட்டத்தை குறைப்பதற்கு நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக அதை முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்படி சிம்பிளாக முடிப்பது அடுத்தடுத்து கிரைம் வருவதற்கு அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறத, தொடக்க புள்ளி அதுதான் அப்படிங்கிறத அரசாங்கம் சிந்திக்க மறுக்குது.
தொடக்க புள்ளியா இருக்கு. ம்.
அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து அவன் வந்து தண்ணியில் தான் கலந்தான்.
ம்.
கலக்கிறது எப்படியா வந்தது அதை சொல்லுங்க அண்ணா, அவன் தண்ணியில் கலந்தான்னு இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு.
அறிக்கை விட்டுருக்கு.
நீங்கள் ஒன்றா இப்போ இவ்வளோ பேர் சாகலைன்னு வச்சிங்களேன், கலெக்டர் முதல்ல சொன்னாங்கல்ல சார், ஒரு மூணு இல்லை இங்கே இதே கள்ளக்குறிச்சியில் அந்த மாற்றப்பட்ட கலெக்டர் என்ன சொல்கிறாரு, மூணு பேர் செத்துட்டான், ஒரு பதிமூணு பேர் நினைக்கிறேன், சேம் சிம்டம்ஸோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. வெறும் முட்டை ஓடு. சரி. ம்.
அடுத்து எவன் ஜாவ போகிறான்னு தெரியல. இப்போது குடிச்ச அந்த குடிச்சிட்டு செத்தான்ல, அவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி டாக்டர் கேட்டிருப்பான்ல, டேய் என்னத்தடா முழுங்கி தொலைச்ச அப்படின்னு கேட்டிருப்பான்.
ஆமா.
இல்லை வீட்டில் இருக்கிறவங்க இந்த படுபாய் சொல்ல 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 கேட்காம இந்த சாராயத்தை குடிச்சு இந்த பாவி என்னை நடுத்தரில் விட்டு போயிடுவானே அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. இது எல்லாம் உங்கள் நாலேஜுக்கு வந்திருக்கும்ல, டாக்டர் சொல்லியிருப்பார்ல, இது வந்து வந்து மெத்தனால் இதில் இருக்குங்க, இந்த சிம்டம்ஸால் தான் இவங்க மூணு பேர் இறந்தாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல.
ம்.
அடுத்து ஒரு பதிமூணு பேர் லைனில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஆனால் அரசாங்கம் என்ன நினச்சிது, மொத்தமாக இந்த பதிமூணு பேராக தான் இருக்கும்.
ம்.
இந்த பதிமூணு இது ஒரு ஏற்கனவே ஒரு மூணு செத்துது, மூணுக்கு நம்ம ஒரு பொய்யை சொல்லிடுறோம். இன்னும் ஒரு பதிமூணு உடனே சாவப்படுத்தலை, பொட்டு பொட்டுன்னு ஒன்று ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு செத்தாலும் நம்ம வேறு ஏதாவது ஒரு கதையை சொல்லிக்கலான்ற எண்ணத்தோடு இதை திசை திருப்பதற்கு தானே கலெக்டர் அந்த அறிக்கையை சொன்னார். அப்போ அரசாங்கம் மட்டும் இது எப்படி தெளிவாக விசாரித்து சொல்லிடும்? நீங்கள் வேணா பாருங்கள், இப்போ இப்போ தான் வந்து அந்த மெத்தனால் வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்னு அந்த கம்பெனிகளுக்கு இவங்க வந்து சம்மன் கொடுத்து வர வைக்க போகிறாங்களாம். அப்போ இன்னும் கொஞ்ச நாள் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்து ஏதாவது ஒரு சம்பவம் வரும். அடுத்து திருப்பூரில் ஒன்று வந்தது. இப்போ ஏதோ நேற்றோ என்னவோ நம்ம விழுப்புரம் பக்கத்தில் ஏதோ ஒரு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததா எல்லாம் செய்திகளில் வருது. அப்போ அடுத்தடுத்த சம்பவங்களால் நாமளும் இதை மறந்துடுவோம்.
மறந்துருவோம்.
அரசாங்கம் இதுதானா ஒரு நல்ல வாய்ப்புன்னு இதிலிருந்து தாங்களும் தப்பித்துக் கொள்வார்கள்.
ம். இப்ப திமுகல இருக்கக்கூடியவங்க வந்து சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னா, இது வந்து ஒரு திட்டமிட்ட செயல் தான், எதிர்கட்சிகள் செஞ்சுட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு இடைத்தேர்தல் வருது, திமுகவோட செல்வாக்கு அந்த இடத்துல குறைக்கணும். ஏன்னா இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கான்றப்போ கண்டிப்பா அந்த இடத்துல திமுகவோட வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும். அவங்களோட வெற்றியை சரிக்கிறதுக்காகவே அது எதிர்கட்சியாகவும் இருக்கலாம், எதிர்கூட்டணியாகவும் இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா திமுக அதை செய்யலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்களே.
இல்லை, இவங்க ஆந்திராக்காரங்க தானே.
ம்.
ஆந்திராவில் நிறைய சினிமாவில் இது மாதிரிலாம் காட்டுவாங்கல்ல, அதை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது?
இப்போ ஆமா.
ஆந்திரா சினிமாவை பார்த்துட்டு இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆனா இப்போ அதுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் வந்து தலா ஒரு தலைக்கு இறந்து போனவங்க குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறதா சொன்னாங்க. இப்போ அதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்குல்ல.
இல்லை, நீங்கள் அதாவதுங்க இறந்தவருக்கு ஒரு மறுவாழ்வு தரணும், அதில் நம்ம வந்து மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
இது அரசாங்கத்தின் தவறு. நாம் இதை வந்து நிவாரணமாக நான்லாம் பார்க்கல. அரசாங்கம் தவறெடுத்திருக்கிறது, அரசாங்கம் தப்பு பண்ணிடுச்சு, அந்த தப்பை மறைக்கிறதுக்கு காசு கொடுக்குது. நம்ம இறந்தவர் குடும்பத்தை விட்டுருங்க, அதை நம்ம திரும்பி பேசுவோம்.
ம்.
அரசாங்கத்தின் தப்பு தான் இது.
ஆமா.
சாராயத்தை விற்க விட்டது அரசாங்கம். அப்போது தான் செய்த தவறை மறைப்பதற்கு ஒரு பத்து லட்ச ரூபா தராங்க. அப்போது இந்த ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு குடும்பத்தில், அந்த ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தை இறந்துட்டான்னு வச்சுங்க, அந்த தந்தையின் வேலையை அந்த பத்து லட்சம் செஞ்சிருமா? ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பெண்ணோட கணவர் இறக்குறார், பத்து லட்சம் அந்த கணவரின் பணியை அது செஞ்சிருமா?
கண்டிப்பா முடியாது.
அந்த குடும்பத்துக்கான பாதுகாப்பு கிடைச்சிருமா? இந்த சமூகத்தில் ஒரு இளம் விதவை, ஒரு இருபத்தஞ்சு வயதில் கணவனை இழந்தவங்க இந்த சமூகத்தில் நிம்மதியாக வாழ்ந்துட முடியுமா? சாவு வந்து எப்போ வேணாலும் வரலாம் சார். நமக்கு தெரிஞ்சே இதை குடிச்சு சாவுறோம்ல, அதற்கு அரசு வந்து உங்களோட மெத்தனம் தானே காரணம். அப்படிங்கிற போது தான் இந்த பத்து லட்ச ரூபாய் அரசு வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் கொடுக்குதுன்னு பல்வேறு விமர்சனங்கள் வருது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் பீகாரில் நடந்தது. நிதிஷ்குமார் சொல்லிட்டார், இந்த ஊரில் மது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, அப்போது தடை செய்யப்பட்ட பானத்தை குடித்தா நீ வந்து அக்யூஸ்ட், அதால் உனக்கெல்லாம் வந்து அரசாங்கம் உன் மீது நடவடிக்கை தான் எடுக்கணும், நீ வந்து உனக்கு நாங்கள் தர முடியாது அப்படின்னு அவர் நிதிஷ்குமார் சொல்லிட்டாரு.
ம்.
உடனே அவங்க வந்து மனித உரிமை ஆணையத்தில் வழக்கு போடுறாங்க. மனித உரிமை ஆணையம் ஏதோ ஒரு மூணு லட்சமாக என்னமோ கொடுங்கன்னு சொல்லிச்சு. அப்பவும் நிதிஷ்குமார் ஒரு இக்கி வைக்கிறார், இந்த மூணு லட்சம் நாங்கள் கொடுத்துட்றோம், ஆனால் இந்த மது விலக்கு இல்லை இந்த மது ஒழிப்பு பிரச்சாரத்தில் இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த காசை கொடுக்குறார்.
ம்.
ஆனால் நீங்கள் உங்கள் பேருக்கு நீங்கள் செஞ்சதை மறைப்பதற்கு அந்த உடல் இருக்குது, உடலை கிராஸ் பண்ணி ஒரு செக்கை கொடுத்துட்டு அவங்க வீட்டாருக்கு செக்கை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டுன்னு வந்துடுறீங்க. நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்களே எவ்வளோ மீம்ஸ் போடுறான், அப்பனுக்கு புள்ள சரக்கு வாங்கி கொடுத்து, நீ குடிச்சிட்டு சாவி அவனு கிட்ட உங்கள்கிட்ட அதை கேட்டினா இதை கேட்டினாயா, ஆ குடிச்சு குடிச்சு நீ என்றைக்காதாலும் சாவு தானே போகிற, இதை குடிச்சிட்டு செத்தாலாவது குடும்பம் நல்லா இருக்குல்ல, ஒரு பத்து லட்சம் வரும்ல அப்படின்னு இதை நம்ம வந்து ஜோக்காக எடுத்தால் கூட அதோட உள்ள உள்ளர்த்தத்தை பாருங்கள்.
ஆமா. பத்து லட்சம் ரூபா.
நீங்கள் இந்த மரணத்துக்கு அப்புறம் இரண்டு பிணங்கள் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் சங்கராபுரம்னு நினைக்கிறேன், அந்த ஊர்லேருந்து தோண்டி எடுக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுது.
ம்.
என்ன புகார்னா, இந்த பாவியும் கள்ளச்சாராயத்தை குடிச்சான் செத்தான், இவனுக்கும் சேம் சிம்டம்ஸ் தான், நாங்கள் பொச்சிட்டோம், அதால் நிவாரணம் வேண்டி எங்களுக்கும் அந்த நிவாரணம் கிடைக்கணும், தோண்டுங்கய்யா பணத்தை அப்படின்னு வீட்டாரை பணத்தை தோண்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அதில் ஒன்று கன்ஃபார்ம் ஆச்சு, இன்னொன்று என்ன ரிசல்ட் ஒன்றும் வந்ததா என்னன்னு தெரியல. நீங்கள் ஒரு காலத்தில் அந்த கார்பரேஷன் வேலைலாம் செய்கிறாங்கல்ல, அதில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு ஊர்ஜிதம்னு தெரியல, அது பரவாயில்ல எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வயசான காலத்தில் இருக்கிற அந்த கார்பரேஷன் ஊழியர்கள்ல பெரும்பாலும் அவங்க வந்து இந்த மதுவுக்கு அடிமையானவர்கள். அந்த சூழல் அது, அந்த சாக்கடை போகிறது வர்றது நம்மக்கிட்ட ஒன்றும் பெரிய சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் இல்லைல்ல, அதால அவன் உள்ளுக்குள்ளே இந்த மருந்தை போட்டுக்கின்னு செய்வான். பெரும்பாலானவர்கள் அது அந்த கொஞ்சம் வயதிலேயே அந்த வயது முதிர்ந்த நிலையை அடைவாங்க. அந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்கள இந்த மாதிரி மரணம் சம்பவிக்க வைத்து விட்டு அவர்களை வாரிசுக்கு வேலையெல்லாம் வந்து அப்ளை பண்ணுவாங்கன்னு ஒரு பேச்சு இருந்தது.
ம்.
அப்போது அதே மாதிரி தானே இது இப்போ இதாகி போச்சு.
கண்டிப்பாண்ணே.
ம் அப்போது இது வந்து இந்த பத்து லட்சம்ங்கிறது சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி ஒரு பக்கம் கேலி பண்ணுறான், ஒரு பக்கம் பணத்துக்காக இந்த மாதிரி சம்பவங்கள் கூட நடக்கலாம்ல. எங்கன்னா போய் ஒரு இடத்துல போய் சாராயத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற கிழங்கட்டிங்களுக்கு இந்த குடியாருன்னா எந்த கிழவன் சாராயம் வேணாம்பா பெரும்பாலும் நம்ம ஊரில் குடிச்சதுன்னு வச்சுங்க, இந்த கிழவன் போய் எங்கேயோ போய் சாராயத்தை வாங்கி குடிச்சு செத்து போட்டாங்க அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் நமக்கு ஒன்றும் தண்டனை இல்லை. ஆக்சுவலி நம்ம இந்த சட்டம் இருக்கு இல்லையா, மதுவிலக்கு சட்டம், இதில் வந்து ஃபோர் ஜேல குடித்தா வந்து கள்ளச்சாராயத்தை குடித்தா, அதாவது அரசு தடை செய்யப்பட்ட இந்த மாதிரியான மது வகைகளை குடித்தா மூணு மாத சிறை தண்டனை, ஆயிரம் ரூபாய் அபராதம்னு சட்டம் இருக்குது.
ஆமாண்ணே. ம். ம்.
அப்படி இருக்கிற போது சட்டத்தின் முன்னால் குற்றவாளியாக வரையறுக்கப்பட்ட ஒருவருக்கு நம்ம பத்து லட்சம் கொடுக்கறது எப்படி சரி அப்படின்னு இன்றைக்கு கேள்விகள் எழுது. அதோடு மட்டும் இல்லாமல், யோ குடிக்காதவெல்லாம் சேர்த்து வரி கட்டும் படத்துலேருந்து குடித்தவனுக்கு எப்படியா நீங்கள் கொடுத்தீங்க?
ம்.
அப்படின்ற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது.
ஆமா.
நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், அந்த குடும்பம் வந்து ஒரு இழப்பை சந்திச்சு அதுக்கு ஈடு செய்யறதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே மாதிரி மரக்காணம் பக்கத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்கல்ல, அந்த ஒரு வருடத்தில் அந்த பத்து பத்து லட்ச ரூபா வாங்கிய குடும்பம் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிற ஏதாவது புள்ளி ஒரு அரசுக்கிட்ட இருக்கா?
ம். இல்லை
அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், போகணும், வரணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை.
இல்லை.
நீங்கள் செஞ்ச தப்பு, இதை நாலு பேர் நாலு பேர் பேசுகிறான், அதால் வந்து நம்ம வந்து இதை வந்து சரி பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் இதை பார்க்குறதா தான் நான் பார்க்குறேன். அதால் இன்றைக்கு வழக்கில் நீங்கள் இந்த காசை எதுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டப்படி தடை செய்யப்பட்ட மதுக்களை குடிப்பது தவறு சட்டப்படி. அப்படி இருக்கும்போது நீ எப்படி கொடுத்தேன்னு இன்றைக்கி ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகிற போது தான் இன்றைக்கி உயர்நீதிமன்றம் இந்த காசை நீங்கள் எதுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு.
ம். இந்த ஒரு கேள்வியை நீங்க எப்படின்னு பாக்குறீங்க? ஏன்னா ஒரு பக்கம் வந்து அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களை இழந்து நிற்கிற ஒரு குடும்பம், உங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குற கவர்மெண்ட் ஒரு பக்கம். அந்த பத்து லட்சம் கொடுத்தா அவங்களை ஈடு செய்யாது அப்படின்னாலுமே அவங்க குடும்பத்துக்கு ஏதோ ஒரு இடங்கள்ல அது பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் உதவும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ வந்து உயர் நீதிமன்றம் இதில் தலையிட்டு நீங்கள் இதில் நல்லா பரிசீலனை பண்ணி அதுக்கடுத்து இதை வந்து கொஞ்சம் நடத்துகிற மாதிரி பாருங்க அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட அது வந்து ஹோல்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த பத்து லட்சம் கிடைக்கல அப்படின்னாலுமே அவங்களுக்கு இரண்டாவது ஒரு இழப்பாக தானே இருக்கும் அது.
இல்லை, இப்போ பத்து லட்சம் எல்லாரும் செத்தவன் எல்லாருக்கும் பத்து லட்சம் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், அந்த குடும்பங்களை கவர்மெண்ட் அடாப்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு பத்து லட்சம் கொடுக்குறான்னு வச்சுங்க சார், ஒரு வீட்டில் ரெண்டு மூணு புள்ள இருக்கான் சார், அப்பா வந்து சாராயம் குடிச்சு செத்துட்டான், பத்து லட்சம் கொடுக்குறாங்க சார். ஒரு மூணு புள்ள ஆளுக்கு என்ன பண்ணுவான், ஆளுக்கு ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் முதல்ல பிரிடா, என் பங்கு பிரிடா அப்படின்னு பிரிப்பான். பிரிச்சுட்டு அந்த காசை எங்கே எடுத்துன்னு வைப்பான்றீங்க?
திரும்ப ஒயின் ஷாப்புக்கு தான் போவோம்.
பெரும்பாலான காசு ஒயின் ஷாப் தான் போகும். நீங்கள் நெய்வேலியில் இந்த ரெண்டாவதாக நிலம் எடுத்த போது ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு அம்மா சொல்லுது, இந்த படுபாவி எதுக்கு நிலத்தை எடுத்துகிட்டு காசு இந்த கா பாவிட்ட கொடுத்தாங்களே தெரில, காசு வாங்கினதுலேருந்து இந்த நாய் வீட்டுக்கே வர மாட்டேது, ஒயின் ஷாப்பு வீடு ஒயின் ஷாப்பு வீடுங்கிறது எங்ககிட்ட காசும் கொடுக்க மாட்டேது. அரசு கொடுத்த ஏழு லட்சமும் என்னமோ வாங்கினாங்க பொழுது, அரசு கொடுத்த காசையெல்லாம் குடிச்சு இவன் உடம்பு கெட்டு இவன் செத்து எங்களை வந்து நடுத்தரில் நிறுத்திடுவான், இதுக்கு நீங்கள் நிலத்தை எடுக்காமல் இருந்திருக்கலாமே சாமி, ஏதோ ஒரு காக்காணியாவது இருக்குதுன்னு நாங்கள் இருந்திருப்போமே அப்படின்னு ஒரு அம்மா ஒரு பேட்டி கொடுத்ததை பார்த்தோம்.
ம்.
இயல்பாக இதுதான் நடக்கும். சொந்தக்காரன் பத்து பேர் சாவுக்கு வந்தாலும் என்ன பண்ணுவான், நான் காசு கொடுத்துட்டாங்களா, ஒன்றும் விசேஷம் இல்லையா, கடை எப்போ திறப்பாங்க உங்கள் ஊரில், இங்கேருந்து எவ்வளோ தூரம் கடை சார், சாராயத்தில் இறந்தவர்லேருந்து காசு கொடுத்தாலும் அந்த காசு எடுத்து போய் சாராயம் வாங்கி குடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஆளாயிட்டோம்ல. அப்போது மாற்று ஏதாவது ஒன்று இந்த அரசாங்கம் யோசிக்கணும்.
ம்.
நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வருதுன்னு வச்சுங்க, சொந்தம் பந்தம் அவன் இவன் வந்து பிச்சு பிடுங்கி நாளைக்கு வந்து நிர்கதியாக தான் அந்த குடும்பம் நிற்கும். பத்து லட்சங்கிறது வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு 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 ஐயாயிரம் பத்தாயிரம் வருதுன்னா கூட சரி, ஒரு மாதம் பத்தாயிரம் வருதுன்னா மொத்தமாக லம்சமாக பத்து லட்ச ரூபா இருக்கிற போது அதை ஏமாற்றி அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குல்ல. அதால் அரசு இந்த குடும்பங்களை தத்தெடுத்து அவர்கள் நலன் மீது ஏதாவது கண்டினியூஸ்லி அவங்கள அரசின் பார்வையில் வைத்துக்கொண்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
என்னன்னா இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கெடுப்பில் ஒரு டீட்டெயில்ஸ் வந்தது. மொத்தம் ஒரு ஆறு சாராய ஆலைகள் எடுத்தாங்க. அதில் ஆறில் இரண்டு வந்து அதிமுக சார்ந்த ஒருத்தவங்கள்ட்ட இருக்குது, ஒன்று ஒரு பிரைவேட்காரவங்களது, மீதி மூணு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இருக்கவங்களோட தான் மூணு சாராய ஆலைகளுமே இருக்குது. இப்போ மூணு சாராய ஆலைகள் அவங்க வச்சிருக்கும் போது கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு கள்ள சாராயம் விற்கப்படும் போது இவங்களோட வருமானங்கள் அங்கே அடிபடும்ல. அப்போ அந்த இடங்களை கூட அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை ஒற்றுமை இருந்ததா அப்படிங்கிற கேள்வி வருது.
இல்லை, உங்களுக்கு இப்போ சாராய ஃபேக்ட்ரி நடத்துகிறவங்க நேரடியாக போய் கள்ளச்சாராயம் விற்பதை பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ம். நேரம்
அரசாங்கத்துக்கு தெரியும். இப்போ சாராயங்கிறது அரசாங்கம் தெரியாதா?
கண்டிப்பாக தெரியும்.
அரசாங்கம் என்ன நினைக்குது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ் வந்து எங்களுக்கு வருது இல்லை, அதை நாங்கள் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குறோம், இப்போ கீழே இருக்கிற என்ன பண்ணுவேன், அப்போ நீங்கள் இந்த லைனை பார்த்துங்க அப்படின்னு தெரிஞ்சே தான் இதை வந்து விட்டுருக்கலாம்.
ம். ம்.
உங்களுக்கு வந்து மூணு வருஷமாக வந்து கோவிந்தராஜ் சரக்கு விற்கிறாரு, ஒன்றும் சாகலையே, ஒன்றும் பெரிய ஒன்றும் நிகழ்வு எதுவும் நடக்கலையே, ஒரு நாள் மிஸ்ஸிங் தானே.
ஆமாம்.
அதால் கள்ளச்சாராயங்கிறது இன்றைக்கி பெரும்பாலான இந்த வடக்கு மற்றும் மத்திய மா மாவட்டங்களில் பெரும்பாலும் இருக்குது. அதை கண்ணும் காணாமல் அரசு இருக்குது. அதால் இவங்களுக்கு வந்துங்க எங்கள் டாஸ்மார்க்கில் பல கோடி லாபங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு ஐம்பது கோடி ரூபாய் ஐம்பதாயிரம் கோடின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட்னா பதினஞ்சாயிரம் கோடி வருது இல்லை, பதினஞ்சாயிரம் கோடி இன்னும் எவ்வளோ பெரிய காசு அது. அதால் இந்த வருமானம் இவர்களுக்கு தேவைப்படுவதால் இதை வந்து இவங்க அலோவ் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம இப்போ யாரை போட்டாலும் வந்துங்க இந்த பர்சன்டேஜ் குறையும், அடிக்கிற ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் அப்படின்னு இருக்குமே தவிர நில் கரப்ஷனே இல்லாமல் நடக்கவே நடக்காது. நீங்கள் வந்து ஒரு கம்பெனிலேருந்து ஆர்டர் போட்டு சரக்கு எடுத்தால அவன் நேரடியாக அவன் செய்ய வேண்டிய விஷயங்களை அவன் செஞ்சிருவான். இது வந்து ரொட்டீன், இது இது லஞ்சம் இல்லை, இது ஒரு ரொட்டீன். அதால் பணப்புழக்கம் அதிகமாக வர்றதால இது அரசாங்கம் இதை அப்படி லூஸில் விட்றாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். முதல்ல என்ன நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்ன சொன்னீங்க கரெக்டாக எதுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இந்த மெத்தனால் எத்தனால் கலக்கணும் அப்படின்னு சாதிய ரீதி அடிப்படையில் இங்கே மெத்தனால் கலக்கப்பட்டு இந்த பலிகள் விழுந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்க
இல்லை, அதுதான் அங்கே அங்கே இருக்கிற மக்கள் எழுப்புகிற கேள்வி.
ம்.
சின்னதுரை வந்து பெரிய ஒரு ஹோல்சேல் டீலரு, பல இடத்துக்கு கொடுத்துருப்பாரு.
சரி. ம்.
எப்படி எங்களுக்கு மட்டும் வந்து வேணும்னே கலந்து கொடுத்துட்டாங்களா, இல்லை நம்ம கோவிந்தராஜே லாபத்துக்காக கலந்துட்டாரான்ற ஒரு அச்சம் எங்களுக்கு, பயம் எங்களுக்கு இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் கல்லா ஓட்டுறான், ஒரு எஸ்சிங்க வந்து ஒரு பெரிய கல்லா ஓட்டுறான், இவங்ககிட்ட வந்து நம்ம வந்து கையை நீட்டி காசு வாங்கின்னு போகிறோம், இவனை பார்த்து நம்ம சல்யூட் அடிக்கிற அளவில் இன்றைக்கி கேவலமாக இருக்குதேன்ற மாதிரியும் சில அதிகாரிகள் அங்கே வந்து பேசிக்கினாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் அந்த ஊருக்குள்ளே இருக்குது.
ம்.
அப்போது இவனா இன்னொருத்தன் ஓட்ட போகிறான், அது எதுக்கே இவங்ககிட்ட வந்து நிற்கணுன்ற மாதிரியான ஒரு டாக் அங்கே இருக்குல்ல.
ம்.
அப்போ இதிலிருந்து தான் மக்கள் வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. இது இந்த மாதிரியான நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் இயல்பாக எழுது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
ம்.
இப்போ நம்ம இதை சொல்லலை, அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. அப்போ மேலோட்டமாக நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது கூட அந்த ஜனங்க சொல்கிறதுல உண்மை இருக்கிற மாதிரி தானே தெரியுது. இது எதேச்சியாக நடந்ததா இல்லை திட்டமிட்டு நடந்ததா என்பதை அரசு விளக்கணும் தான் நானும் கேட்டுக்கிறேன்.
இது சம்பந்தமா திருமாவளவன் அவர்கள் பேசும்போதே எதிரில் இருக்க நிர்மலா சீதாராமன் வந்து திருமாவளவன் அவர்களை வேற லெவலில் ஒரு ரிப்ளை எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
திருமாவளவன் பாராளுமன்றத்தில் பேசினார், பேச வேண்டிய இடம் எது?
தான்
சட்டமன்றத்தை தானே பேசியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே பேசிய கருத்தே முதல்ல தப்பு. அங்கே விற்கிறான், இங்கே விற்கிறான், இந்த மது விலக்கு அமல்படுத்தணும்னு சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. அதுக்கு தான் அந்த அம்மா சொல்லிச்சே, நல்ல பிரச்சாரம் தான் நீ பண்ணுற, ஆனால் இதை போய் நீ உங்கள் அங்கே இல்லப்பா சொல்லணும், நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க. மதுவிலக்கை எதிர்த்தும் திருமாவளவன் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏங்க உங்கள் ஆள் தானேங்க இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏங்க நாங்கள் வள்ளுவர் கூடத்தில் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம், மத்திய அரசை வலியுறுத்துகிறோங்க.
தீபக் ராஜா அப்படிங்கிற ஒருத்தரை கொலை பண்ணாங்க. அவர் ஒரு வீடியோ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நாங்க வந்து சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கோம், எங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய இளைஞர்கள் யாரும் வந்து இனிமேல் சரக்கு அடிக்காதீங்க. அவர் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லாம இறந்து போனதுக்கு அப்புறமா களத்துல போய் நின்னார், காலெல்லாம் வீங்கிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்து வைக்கும்போது எப்படிண்ணே உங்களுக்கு அது தோணுது?